பாக்ஸ் வாங்க.
இந்த திருக்கி அப்புறம் ஒன்றா போடு.
இது சின்ன தனியாக போடு.
சரி, அது வைங்க.
சின்ன சின்ன தனியாக போடு.
எப்படி போற? 500.
இதில் போய் மொத்தம் போடணும்.
இதெல்லாம் மொத்தமாக போடவா?
1750.
என்ன சொல்லுங்க? ஆ, சரி, 500, 500.
2500 கூட எல்லாத்தையும்.
எல்லாத்துக்கும்
ஆமா, ரே சேர்த்து விட்றா.
2500.
இதை தள்ளிட்டா.
எல்லாத்தையும்.
எல்லாம் சேர்த்து 2500 ரூபா.
2500, 2500, 2500. கேட்க மாட்டாப்பிள்ளையா? கேட்க மாட்டா.
400 கேட்பா கொடுப்பியா?
500, 500. இது கேளுங்க. 500, 500, 500, 550, 600, 650, 650, 700. இந்த நாலு இருக்கு மட்டும்தான். 700, 700. இந்த நாலு இருக்கு மட்டும்தான். 700, 700. இந்த இருக்கு 1000 ரூபா. ஒவ்வொருத்தருக்கு 1000 ரூபா. 1000, 1100, 1100, 1100, 1200, 1200, 1200, 1200. கேள்வி இருக்கா? 1200, 1200, 1300. கேளுங்க. 500 ரூபா. 500, 500, 600, 700, 800, 900, 1000, 100, 200, 300, 400, 500, 600, 1600, 1600, 1600, 1600. கேள்வி இருக்கா? 1600.
1500, 600, 700, 800, 900, 2000, 100, 200, 2300, 2400, 2500, 600, 2600. கேள்வி இருக்கா? 2600. ஒரு தாரம் கேள்வி இருக்கா? 2600. ரெண்டு தாரம் கேள்வி இருக்கா? 2600. மூணு தாரம்.
ஆ, கேளு. 800 ரூபா. 800, 800, 800, 800, 800, 850. சும்மா இரு, ஏன் போட்டு கஷ்டம் பண்ணிட்டு இருக்க? சும்மா இருக்கிறியா இல்லையா? 800, 850, 900, 950, 1000, 1050, 1050, 100, 1150, 200, 250, 1250, 300, 1350, 1400, 1400, 1400, 1450, 1450, 1450, 500, 1500, 550, 1550, 600, 650,
ஏன் மூதையை குடிச்சோன்னு ஏன்டா?
1650, 700, 700.
சரி, ஹோட்டலுக்கு 800, 850, 850, 800, 900, 950, 1000, 1000, 1000, 1000, 50, 100, 1100, 1100, 1100, 1150, 1150, 200, 1200, 250, 1250, 1250, 300, 1300, 350, 1350, 1350, 1350. கேள்வி இருக்கா? 1350. சொல்லுங்க மீன். அப்படியே தட்டுங்க, அப்படியே தட்டுங்க. கீழெல்லாம் ஓடி போயிரு, எங்க விட்டாலும்.
மல்லாரி.
சீலாவை கேளுங்க மச்சான், கேளுங்க மச்சான். 3100, 3100. சீலா, சீலா, என்ன செய்யணும்? பழைய காசு கொடுங்க. 200, 3200, 300, 3300, 400, 3400. சீலா 3400, 3400 சீலா. ஏய், சீலா, சீலா, சீலா. 3400, 3500, 3500, 3500, 600, 3600 சீலா, 3600, 700, 3700, 3700, 3800, 3900, 3900, 4000, 100, 4100, 4100, 4100, 200, 4200, 4200. கேள்வி இருக்கா? 4200, 4200 செய்யல.
1000, 1000, 100, 1100, 1100. கேள்வி இருக்கா? 1100, 1100. கேள்வி இருக்கா? ஏய், முழுச்சா 1100, முழுச்சா 1100, 1100 ஒரு தாரம். கேள்வி இருக்கா? 1100 ரெண்டு தாரம், மூணு தாரம் தரும்.
கண்ணுக்கு முன்னாடி 1000 ரூபாய்னு ஒரு ஆள் கேட்டு இப்ப போங்க, ஓரமா போங்க. கேளு, 1000, 1000, 1000, 1000, 1000. மோச்சண்ணே. ஏய், மோச்சண்ணே, ஏய். பொடுசெல்லாம் கிடையாது. ரேட்லாம் கரெக்டாக தான் வைப்பேன், கூடலாம் வைக்க மாட்டேன். எனக்கு தெரியும் என்ன ரேட்டு போகும். ஆ? 1000, ஏலம், 1000, 1000. போன ஏலம் 1300 ரூபாய் போச்சு. 100 ரூபா கம்மியாண்டு 1200 ரூபா இருந்தால் வாங்கி கொடுத்துருவேன், கையில் காசு. 1050, 100, 1100.